உலகில் ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவு என்று ஒன்று நிச்சயம் இருக்கும். அந்த வகையில் உலகின் கடைசி சாலை எங்கு உள்ளது என்று தெரியுமா? ஐரோப்பாவில் உள்ள E sixty nine நெடுஞ்சாலை norway நாட்டில் அமைந்துள்ளது. இதுதான் உலகின் கடைசி சாலையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் இது பயணிகளை வடதுருவத்திற்கு மிக அருகில் அழைத்து செல்கிறது. உலகின் நூற்றி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள வடக்கு திசையில் உள்ள நெடுஞ்சாலை norwayயின் ஃபின்மார்க் பகுதி வழியாக சென்று ஒரு பனிப்பாறைக்கு அருகில் முடிகிறது. இந்த சாலையை தாண்டி வேறு எந்த நிலமும் இல்லை. இதன் காரணமாகவே இது பூமியின் கடைசி சாலை என்று அழைக்கப்படுகிறது. ஆர்டிக் நீரோ, அதிக பனிப்பாறைகளோ அல்லது நிலமோ அல்லது வீடுகளோ நகரங்களோ எதுவுமே இந்த பகுதியில் இருக்காது. மேலும் பூமத்திய ரேகைக்கு மேலே இந்த சாலை அமைந்துள்ளது என்று கூறுகிறார்கள். இவற்றில் மிக நீளமான சுரங்கப்பாதை நார்த் கேப் ஆகும். நார்த் கேப் ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த நார்த் கேப் சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலிருந்து இருநூற்றி பனிரெண்டு மீட்டர் கீழே உள்ளது. இந்த சாலையில் செல்ல விதிமுறைகள் பின்பற்றப்படுவது கட்டாயமாகும். இந்த சாலையில் காற்று அதிவேகத்தில் வீசுவதாக புவியியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். வானிலை முன்னறிவிப்புகள் இந்த பகுதியில் வேலை செய்யாது என்பதால் எந்த நேரத்திலும் இயற்கை சீற்றம் இந்த இடத்தில் நடைபெறும். இங்கு யாரும் தனியாக செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த நீண்ட சாலை முழுமை பெற அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆனது என்று கூறுகிறார்கள்.